நான் யார்கிட்ட சார் நம்பி சொல்லுவேன்? ஒரு 10 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்தா கூட மனுஷன் தேடி சார். என் பிள்ளைய பெரிய பிள்ளைனாங்கன்னா பரவாயில்ல சார். அவன் எவ்வளவு பண்ணாலும் அவன் என் புருஷன் தானே சார். நான் என்ன
இங்க வீட்டுல இருக்க பையனை தான் கூட்டிட்டு போய் வச்சிருந்திருக்காங்க. அடிச்சு கொல்ல இவங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? சட்டப்படி என்ன நடவடிக்கை இவங்க அதை தானே எடுக்கணும். அதை விட்டுட்டு இவங்க எதுக்கு அடிச்சு கொல்றாங்க?
அடிச்சு கொண்டே விடுறது, அடிச்சே கொன்றது. நாங்களும் பட்டிக்காட்டுல கிடக்குறோம். அதுக்காக எங்களுக்கு ஆள் இல்லைன்னு இவங்க போலீஸ் இந்த நாடகம். போலீஸ் அந்த புடிச்சிட்டு போன போலீஸ் இங்க வர.
இதுக்காக இவங்க என்ன
என் பிள்ளை ரெண்டு நிறைய சொல்றேன். நானும் இந்த பிள்ளை மருந்து குடிச்சு செத்துருவோம். என் புருஷனாரே எனக்கெல்லாம் அமுச்சு விட்டுருக்கேன். நாங்க செத்துட்டா பாரி வாங்கிக்கோங்க.
இவன் வீட்டுல இருக்கிறவன கூட்டிட்டு போய்
என் மகன் ஒண்ணுமே செய்யல சார். நான் பெத்த என் மகன் சார், என் மகன் 10 லட்சம் யார் சார் கொடுத்தா?
பையன் ஏன் உங்க பணத்தை வாங்க மாட்டீங்க? அவங்க வந்து பணம் வாங்க மாட்டாங்க.
கொடுத்ததுக்கு ஏதாவது ப்ரூஃப் சொல்ல சொல்லுங்க சார். எங்க கையில கொடுத்தாங்களா, என் மாமியார் கையில கொடுத்தாங்களா, என் மாமனார் கையில கொடுத்தாங்களா, யாரு கையில?
பொய்யான தகவல் கொடுக்குறாங்க.
எங்களுக்கு நிவாரணமா 10 லட்சம் கொடுத்தோன்னு வந்திருக்கு சார்.
அது யாரு சார் கொடுத்தா?
என் பிள்ளைகளுக்கு ஒத்த ரூபா நாங்க பால் வாங்க கூட காசு இல்லாம இருக்கோம் சார். அந்த மாதிரி news வந்திருக்கு சார். எங்களுக்கு நீதி கிடைக்கலன்னா நாங்க 3 பேருமே செத்துருவோம் சார். எனக்கே 2 நாளா எனக்கு இன்னும் பச்சை தண்ணி கூட நான் குடிக்கல. நான் வேணாலும் வாழ்ந்தது எனக்கு தான் சார். நான் லவ் பண்ணி விருப்பப்பட்டு கல்யாணம் சார். நான் ஒரு வருஷமா இப்படியே நடந்து என் புருஷனை அடிச்சே கொண்டுட்டாங்க சார். என் புருஷனை அடிச்சே கொண்டுட்டாங்க சார். நாங்க என்ன சார் பண்ணுவோம் சார்? வாடான்னு கூட்டிட்டு போவாங்க, அடிச்சு கை காலில் அடிச்சு அப்படியே வந்து வீட்டுல விட்டுட்டு போவாங்க சார். அப்படி என்ன சார் அவன் பண்ணியா? ஒண்ணும் தப்பே. குடிப்பியா சார்? குடிப்பியா? ஒயின் சாப்பிட்டு நிப்பியா சார்? அது ஒரு குத்தமா சார்? யார் சார் குடிக்காம இருக்கா?
இந்த மாதிரி ஏழை அழுத கண்ணீர், அண்ணா சொன்னது மாதிரி ஏழை அழுத கண்ணீர் கனலாக மாறும். அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிடுங்க. இந்த பொண்ணு சொல்றாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி மதிச்சு என் காவல் நிலையத்துல கூட்டு போய் அடி அடி அடிச்சு துவைச்சு, உனக்கு அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா போலீஸுக்கு? மினிமம் ஃபோர்ஸ் பயன்படுத்தலாம், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். காவல்துறையினுடைய சித்திரவதை, தாக்குதல், அடி, அதனுடைய விளைவாகத்தான் இந்த இளைஞன் கார்த்திக் இறந்திருக்கிறார்.
குடிச்சு குடிச்சு செத்தா கூட இன்னும் 10-15 வருஷத்துக்கு இருப்பியா சார்? 10 வருஷத்துக்கு இருப்பியா சார்?
இவனுங்கெல்லாம் அவர் ஆத்தாப்பனுக்கு பிறந்தாங்களாங்கிறதே சந்தேகமாக இருக்கு.
நாங்க தனியாருக்கு தனியாருக்கு போறோம் அப்படின்னா போலீஸ் அனுமதி. மைச்சேரி ஸ்டேஷனுக்கு நைட்டு 1:30 போறோம். அதெல்லாம் முடியாது, ஜெயில இருந்து வாங்கணும்.
மைக்கில் மாட்டுப்பா, மைக்கில் மாட்டு, மைக் எடுத்து அந்த உள்ள மாட்டு.
கையில வச்சுக்கணே. இது வந்து அவங்களுக்கு சொல்லணும். அவங்க எத்தனை போலீஸ், 7 போலீஸ்ல 4 போலீஸ்ல உங்களுக்கு நம்பர் தெரியும், பேர் தெரியும்.
ஒரு இல்லாம பிடிக்கணும் சார். என்ன சார்
போய் ஜெயிலுக்கு அடிச்சு கொண்டாந்து.
இருந்தோம் சார், யாப்பனார்ல இருந்தோம் சார். 3 போலீஸ்காரங்க வந்தாங்க. வந்து எங்க ஹஸ்பண்ட் பேர் இட்லி கார்த்தி சார், கார்த்தி என்ற இட்லி கார்த்தி.
4 பேரு.
கடை வச்சிருந்தோம், அதனால அந்த பேரை சொல்லி கூப்பிடுவாங்க சார். வீட்டுல சும்மா தான் படுத்திருந்தாரு. வாடான்னு சொல்லி கருணாநிதி, இன்னும் 2 பேர் பேர் தெரியல சார். 3 பேர் வந்தாங்க. 3 பேர் வந்தாங்க சார். வந்து வாடான்னு கூப்பிட்டாங்க. அவர் வேகமா கிளம்பி வந்தார். வேகமா கிளம்பி வர வாடா சட்டையை போட்டு வாடாண்டோமே அவங்க குளிச்சு கிளம்பிட்டாங்க. என்னை ரிமாண்ட் தாண்டி பண்ண போறாங்க, நீ வாண்டு கிளம்பிட்டாங்க. திரும்ப ஃபோன் அடிச்சு 2 மணி ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி ரிமாண்ட் பண்ண போறோம், இந்த மாதிரி ஆதார கார்டு எடுத்துட்டு மதுச்சை ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி மதுச்சை ஸ்டேஷனுக்கு போனேன் சார். போனதுக்கு இந்த மாதிரி பிட்டை போட்டிருக்கேன், இந்த மாதிரி பிட்டை போட்டிருக்கோம், வழிப்பறின்னு பிட்டை போட்டிருக்கோம், இப்போ தேர்தல் வருதுல, அதனால சின்ன கேஸாக போட்டிருக்கோம், நீ ஒரு வாரம் கழிச்சு எடுத்துக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் எதுக்கு சும்மா இருக்கிற கூட்டு வந்து கேஸ் போடுறோம், போட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. அப்படின்ட்டு நல்லா தான் சார் கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா கூட்டிகிட்டு போய் இப்படி முடியலைன்னு வந்து இப்படி சேர்த்து இப்படி இதாயிருச்சு சார். நாங்கள் என்ன சார் செய்வோம் சொல்லுங்க? அடிச்சுதான் சார் கொண்டிருக்காங்க. அது போக சும்மா நிக்கிறவங்களை இப்படி நின்று பேசிக்கிட்டு இருப்போம் சார். வாடான்னு கூட்டிட்டு போவாங்க, அடிச்சு கை காலில் அடிச்சு அப்படியே வந்து வீட்டுல விட்டுட்டு போவாங்க சார். அப்படி என்ன சார் அவன் பண்ணியா? ஒன்னும் தப்பே. குடிப்பியா சார்? குடிப்பியா? ஒயின் ஷாப் கிட்ட நிப்பியா சார்? அது ஒரு குத்தமா சார்? யார் சார் குடிக்காம இருக்கா? எதுக்குடா ஒயின் ஷாப் போற, எதுக்குடா ஒயின் ஷாப் போறேன்னு அங்க இருந்து கூட்டிட்டு போவாங்க. கூட்டு போய் கை காலெல்லாம் அடிச்சு ரத்தமா தான் இருக்கும், கை காலெல்லாம் ரணமா உள்காயமா இருக்கும். அப்படியே வந்து விட்டுட்டு போயிருவாங்க சார். இப்படி எத்தனை தான் சார் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு நானும் சரி என்ன செய்ய, திரும்ப நானும் சொல்றேன் வாடா மேல இடத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், சும்மா சும்மா அடிச்சா என்னடா சேண்டாக்கு, நீ போய் சொல்லி அடிக்கிறாங்க சார். நீ அப்படி இப்படின்னு போய் எங்கேயாவது போன கஞ்சா கேஸ் போட்டு உனக்கு 30 கிலோ 40 கிலோ ரெடியா இருக்குடா, உன்னை தலையில தூக்கி போட்டு நீ வெளியவே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்க சார். அதையும் வந்து சொல்லுவேன், இப்படிலாம் சொல்றாங்கடி, அவங்க நம்ம பகைச்சிக்க முடியாது, நம்ம வாழ முடியாதுன்னு. அப்புறம் ஒரு வருஷம் தூத்துக்குடியில போயிருந்தோம் சார். இந்த பிரச்சனையெல்லாம் இது பண்ண முடியாது, தூத்துக்குடியில இருந்தோம். இதோட பாப்பாவுக்கு டெலிவரி டே ஆயிடுச்சு, இங்கே வந்தோம் சார். அதோட இங்கேயே இருந்துட்டோம் சார். அதோட இப்படி பிரச்சனை சார். ஓயாம கூட்டிட்டு கூட்டிட்டு போக, கமிஷனர் ஆஃபீஸ்ல வச்சு அடிக்க, மதுச்சை ஸ்டேஷன்ல வச்சு அடிக்க, இப்படியே தான் சார். நான் இந்த ஒரு வருஷமா இப்படியே நடந்து என் புருஷனை அடிச்சே கொண்டுட்டாங்க சார். என் புருஷனை அடிச்சே கொண்டுட்டாங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்? நாங்கள் யாருக்கு என்ன சார் பண்ணோம்? என் 2 பிள்ளைகளை வச்சுட்டு உண்மையிலே சார் இவனுக்கு நீதி கிடைக்கலன்னா நாங்கள் 3 பேருமே செத்துருவோம் சார். எனக்கே 2 நாளா எனக்கு இன்னும் பச்சை தண்ணி கூட நான் குடிக்கல. நான் நானும் வாழ்ந்தது எனக்கு தான் சார். நான் லவ் பண்ணி விருப்பப்பட்டு கல்யாணம் முடிஞ்சது சார். 5 வருஷத்துல என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு சார். நான் யார்கிட்ட சார் நம்பி சொல்லுவேன்? ஒரு 10 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்தா கூட மனசை தேடி சார். என் பிள்ளைய பெரிய பிள்ளைங்களாங்கன்னா பரவாயில்ல சார். அவன் எவ்வளோ பண்ணாலும் அவன் என் புருஷன் தானே சார். நான் என்ன சார் நான் பண்ணுவேன்? இப்படியெல்லாம் அடிச்சு கொள்ளலாமா சொல்லுங்க சார்? லைஃபே முடிஞ்சிருச்சு சார். அவன் தப்பு பண்ணா உள்ள போடுங்க, என்ன பண்ணாலும் ஐயோ, அவன் 10 வருஷம் கூட உள்ள போட சொல்லுங்க சார். 10 வருஷம் கூட அவன் கிடக்கட்டும் சார். அவன் உயிரோட இருந்தான்னு நம்பிக்கையில சார்.
உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
இப்படியே லைஃப் கெடுத்துட்டாங்க சார்.
சார் இவ்வளவு ரிப்போர்ட் எடுக்கிறாங்க, ஆனா எடுக்கிறவங்க உண்மையான ரிப்போர்ட்டே போல.
தப்பு தப்பு செஞ்சால கொண்டு வாங்க.
இங்க நடந்தது ஒண்ணு, ஆனா வந்தது
யார் தாலி அத்தைன்னு இல்ல, யார் தாலி அத்தைன்னு கொண்டு வந்து என் மகனை
நேத்து வந்திருக்கு புதுமுறை செய்தியில நேத்து வந்திருக்கு. எங்களுக்கு நிவாரணமா 10 லட்சம் கொடுத்தோன்னு வந்திருக்கு சார்.
அது யாரு சார் கொடுத்தா?
என் பிள்ளைகளுக்கு ஒத்த ரூபா நாங்க பால் வாங்க கூட காசு இல்லாம இருக்கோம் சார். அந்த மாதிரி news வந்திருக்கு சார். 10 லட்சம் வந்திருக்குன்னு சொல்லி news வந்திருக்கு சார்.
இல்ல, அது கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க சார். எங்களுக்கு வந்து சொல்றாங்க,
எல்லாரும் போன் அடிச்சு எங்கிட்ட கேக்குறாங்க, மகனுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்களா? அவ்வளவு 10 லட்சம் கொடுத்தா யார் சார் கொடுத்தா?
நீ ஏன் உங்க பணத்தை வாங்க மாட்டீங்க? அவங்க வந்து பணம் கொடுத்து இவங்க வாங்க மாட்டாங்க.
கொடுத்ததுக்கு ஏதாவது ப்ரூஃப் சொல்ல சொல்லுங்க சார். எங்க கையில கொடுத்தாங்களா, என் மாமியார் கையில கொடுத்தாங்களா, என் மாமனார் கையில கொடுத்தாங்களா, யார் கையில கொடுத்தாங்க?
பொய்யான தகவல் கொடுக்குறாங்க சார். இவங்க வந்து பொய்யான தகவல் கொடுக்குறாங்க.
இது எதுக்கு சார் இப்படி பண்ணணும் சொல்லுங்க? இது எதுக்கு பண்ணணும்?
5 வயசு பிள்ளைய கற்பழிச்சு கொல்றாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்களா? தூக்குல போடுறாங்களா? திரியுறாங்க, கொலை பண்றாங்க, என்னென்னமோ பண்றாங்க சார். நல்லாதான் இருக்காங்க.
நான் கொலை செஞ்சனால கொள்ளையடிச்சனால யார் தாலி அத்தானா?
இப்ப வீட்டுல இருக்கிறவங்கள கூட்டிட்டு போய்
என் மகன் ஒண்ணுமே செய்யல சார். நான் பெத்தவனே என் மகன் சார், என் மகன் தான் சார். என் மகன் என்ன செஞ்சா? ஒரு மகன் அருவமா அப்புவமா காசு. என் மகன் உடம்பு பூரா காசு சார், உடம்பு பூரா காசு.
30 வயசு தான் சார் ஆகுது. அவன் சாகுற வயசா சார். அவன் 30 வயசுல அவன் சாகணுமா சார்? நாங்க செத்துருவேன், நான் செத்துருவேன்.
போய் மண்ணெண்ணெய் ஊத்தி நிப்பேன்னு சொல்லு.
ஐயோ
நாங்க
அந்த ஸ்டேஷன்லயே
ஐயோ.
எதுவுமே விட மாட்டோம் சார்.
போய் மண்ணெண்ணெய் ஊத்தி நிப்பேன்னு சொல்லு.
எத்தனை நாள் ஆனாலும் நாங்க இதை வாங்க மாட்டோம்.
பாடி வாங்க மாட்டோம் நாங்க.
இதுக்காக நாங்க எத்தனை பேர் வேணா சாக கூட நாங்க தயாரா இருக்கோம். நாங்க சாக கூட நாங்க எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
இல்ல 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 போய் பெட்ரோலை ஊத்திக்கிட்டு அந்த ஸ்டேஷன்ல ஏறிப்போம்.
இந்த பையன் செத்ததுக்கு எங்களுக்கு என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
அந்த ஸ்டேஷனுக்கு போறோம்
எதுக்கு வீட்டுல இருக்க பையனை கூட்டிட்டு போனாங்க? கூட்டு போனாங்க என்ன செய்யணும்? அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். இவங்க கூட்டி போய் அடிச்சு கொல்ல காரணம் என்ன? அந்த காரணம் எங்களுக்கு தெரியணும். அவங்க எல்லாரையும் கூட்டி போன எல்லாத்தையுமே வேலையில இருந்து நீக்கணும். இல்லாட்டி நாங்க விட மாட்டோம். எல்லாருமே நாங்க மண்ணெண்ணெய் ஊத்திட்டு நாங்க பொறுத்திக்கிறோம். நாங்க ரெடியா இருக்கோம். நாங்க சாகுறதுக்கு அஞ்சுறது இல்ல, நாங்க இல்ல. நாங்க செத்தாலும் நாங்க இது பண்ண மாட்டோம், பயப்படவே மாட்டோம். நாங்க சாகவும் அஞ்ச மாட்டோம். எங்களுக்கு எங்க பிள்ளைக்கு நீதி கிடைக்கணும்.
நாங்க போயிருவோம். அங்க ஸ்டேஷனுக்கே போயிருவோம். மயனுக்கு என் மயனுக்கு ஒண்ணு பாகுவலி வெட்டலைன்னா அங்க போயிருவோம். இங்க பாடி வாங்க மாட்டோம் நாங்க. ஒரு வருஷம் நாள் வாங்க மாட்டோம். அந்த போலீஸ கொண்டாரனு கூட்டிட்டு போன மகிட்டில அந்த போலீஸ கொண்டாரனு,
வீட்டுல இருந்து கூட்டிட்டு போனாங்களே, அவங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதான் எடுக்கணும்.
அந்த கருணாநிதி சார்ன்றவர் வரணும் சார்.
போலீஸ கொண்டாரனு.
அவர் வந்து என் புருஷனை 2 மாசத்தை கூட்டு போய் கமிஷனர் ஆபீஸ்ல வேற பிரச்சனை வேற பேரை சொல்லி அடிச்சாரு சார்.
என்ன காரணம், எதுக்காக அடிச்சாங்க?
அதுக்கு என்ன காரணம்? எங்க கடைக்கு பக்கத்து கடைக்கும் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எதுக்காக போட்டிருந்தா சார்?
2 ட்ரிப் கூட்டிட்டு போய் வேற பேரை சொல்லி அடிச்சாங்க சார். காசு வாங்கிட்டு அடிச்சாங்களா? அவன்கிட்ட நீ
காசை வாங்கி தான்
காசு வாங்கி தான் அடிச்சு கொண்டிருக்காங்க.
பிரச்சனை போவே, ஒரு நிமிஷம் வாய மூடுங்களே.
அடிச்சிருக்காங்க மயனை.
அவனுக்கு பிரச்சனை, அவனுக்கு போய் நீ பிரச்சனை பண்ணுவியாடா, அவனை நீ கொலை பண்ண போடுவியாடான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு 2 வட்டம் அடிச்சாங்க.
கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு அடிச்சிருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியணும்.
என்ன காரணம், என்ன பதிலுன்னு வரணும் எங்களுக்கு.
காசு வாங்கிட்டு அடிச்சாங்களா இல்ல எதுக்கு அடிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியணும்.
எங்களுக்கு பதில் வரணும் அதுக்கு.
இல்லைன்னா உண்மையிலே சத்தியமா நான் சொல்ல மாட்டேன் சார். என் பிள்ளை 2 அறையா சொல்றேன். நானும் இந்த பிள்ளை மருந்து குடிச்சு செத்துருவோம். என் புருஷனாரே எனக்கெல்லாம் அமுச்சு விட்டுருங்க.
ஆமா, அதே எங்களோட முடிவு. என் மயனை வந்து நாங்களும் எல்லாரும் மரத்தை குடிச்சு சாவோம்.
நாங்க செத்துட்டா பாடி வாங்கிக்கோங்க, நாங்க செத்துட்டா பாடி வாங்க, இல்லைன்னா வாங்காதீங்க.
அதே நாங்க அதே முடிவு.
ஆமா, அதே சார் நடக்கும்.
இதான் சார் முடிவு.
அதான் எங்களுக்கு என்னன்னு
எங்களுக்கு எதுவுமே
அதான் முடியும்.
முடிவு சொல்லணும். இதுதான் நடக்கும்.
தேவையில்ல.
பாடி வேணும்.
இனி என் வாழ்க்கையே போச்சு. நான்
என்
இந்த பிள்ளை
என்ன சார் செய்ய போறேன்
மயனே வீர மயனே போயிட்டேன்.
போய் இங்க பாருங்க, இந்த பிள்ளை போய்
சொல்லுங்க சார்.
அந்த மகட்டியில போன போலீஸ்
இருக்குனாலும் அவங்க
4 பேரும் எத்திட்டு பெரிய
கொண்டாங்க. மகட்டியில போலீஸ் போன
எத்தனை பேர் வந்து கூட்டிட்டு போனாங்க, அத்தனை பேர் வரணும். அவங்க வீட்டுல இந்த மாதிரி நடந்தா அவங்க இருப்பாங்களா சும்மா?
அவங்க வீட்டுல நாங்க வந்து கூட்டி கூட்டி போயிட்டு அடிச்சா விடுவாங்களா?
அவங்க பெத்த பிள்ளைய கூட்டிட்டு போய் இப்படி அடிச்சு கொண்டு அவங்க விடுவாங்களா? அவங்க பெத்த பிள்ளைய
அவன் என்ன தப்பு செஞ்சான்னு பெத்தவங்க கேட்கணும்.
வழிப்பறி என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. வழிப்பறி கேஸ் போட்டிருக்காங்க சார்.
எங்க வழிப்பறி பண்ணியாரு
அப்படி வழிப்பறி பண்ணா நாங்க ஏன் சார் ரோட்ல நிக்கிறோம் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க? நாங்க எப்படி சார் இருக்கலாம்?
வீட்டுல கூட்டு போய் வழிப்பறி பண்றியா? அவன் வழிப்பறி கைதி, அதனால அவன் செத்துட்டியான்.
வழி எங்கன சங்கிலி ஏத்தாங்க, எங்கன பொம்பளை பிடிச்சிருக்காங்க சொல்லுங்க.
இல்ல அந்த வழிப்பறி பண்ணதுக்கு கேஸ் போட்டிருப்பாங்க.
அது பாகுலிய கொண்டாங்க, நாங்க காட்டுறேன். நீ அதுக்கு கூட்டிட்டு போறையில உங்க மகன் என்ன தப்பு செஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. அதுக்குள்ளதான் நாங்க முடிவு வெட்டுறோம். நீங்க கூட்டி மகட்டியில கூட்டி போய் நீங்க உள்ள வச்சு அடிச்சு தாய்கிட்ட கொண்டாந்து விட்டு மருகா போய் நீங்க ஸ்டேஷன்ல போடுவீங்களா?
என்ன காரணம்? அப்ப நான் என் மகன் அனாதையா?
ஆனா இல்ல, இன்னைக்கு அக்கரம்ஜி கிராம அஞ்சாமலை கிராம திரண்டுச்சுன்னா உலகமே தாங்க முடியாது.
அனாதையா என் மகன்? மேல ஊர்ல எங்க ஊர்ல
இந்த மருதையில இப்படி நடந்திருக்க
நாங்க இதை சும்மா விட மாட்டோம். நாங்க இத்தனை பேர் இருக்கோம்னு நினைச்சு நீங்க இது பண்ணாதீங்க. நாங்க இதை சும்மா விட மாட்டோம்.
நாங்க சும்மாவே விட மாட்டோம்.
உலகமே கொந்தளிக்க விடுவோம். நாங்க உலகமே
சார் வரணும் சார்.
உலகமே தான் இங்க
கொந்தளிக்க.
அவர் வந்து என் புருஷனை எதுக்கு கூட்டிட்டு கூட்டிட்டு போய் அடிச்சாங்க, எதுக்கு போலீஸ் வந்து கேஸ் போட்டான்னு எங்களுக்கு தெரியல.
வரும் ஜனம். எத்தனை வருஷம் சொன்னாலும் வாங்க மாட்டோம்.
இனிமே போலீஸ்காரவங்க கைதி மேல கை வைக்கவே யோசிக்கணும்.
நேத்துல ரோடே தாங்கல, நீங்க ஒரு நாள் வர மாட்டேங்கிறீங்க.
இனிமே போலீஸ்காரவங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை அதை தான் எடுக்கணும்.
அத பெத்த வீடு சொல்லணும், சர்க்கார்ல இருக்கவங்க பெத்த வீடு சொல்லணும்.
கை நீட்டி அடிக்க அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவங்க எதுக்கு அடிக்கிறாங்க?
உங்க மகன் என்ன தப்பு செஞ்சிருக்கோம்னு
முத நாள் கூட்டிட்டு போனாங்க சார். செல்ல அவன் செல்ல புடிங்க வச்சுட்டாங்க சார். புடிங்க வச்சுட்டு அடியான அடியில அடிச்சு அமுச்சுட்டாங்க. என்னடானே இந்த மாதிரி கம்மி. அது எத்தனை மணிக்கு? காலையில 10 மணிக்கு கூட்டு போயிருக்காங்க. எங்களுக்கு தெரியல சார்.
நாங்க காணோம்னு
10 மணில இருந்து நைட்டு 6 மணி வரை எங்க போனேனே தெரியல சார்.
ஜாக்கி வண்டி எட்டி பார்க்குறேன். ஜாக்கி வண்டி
எங்களுக்கு தெரியல.
நாங்க என்ன நினைச்சு நாங்களும் ஒவ்வொரு ஸ்டேஷனா போய் போய் அலையிறோம்.
கொஞ்ச நேரம் பேசட்டும்.
இங்க வரலாமா, அவன் புருஷன் இங்கே கூட்டு வரலாமா, அவன் புருஷன் இங்கே கூட்டு வரலாமா அப்படின்னா.
இந்த ஸ்டேஷன்லயே வச்சுக்கிட்டு தான் அடிச்சிருக்காங்க.
அப்புறம் அவனா போன் அடிச்சு இந்த மாதிரி என்னை கமிஷனர் ஆஃபீஸ் கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து கேட்டா என்னை அங்க அடிச்சாங்கடி, இங்க அடிச்சாங்கடி, அடி பிச்சு விட்டாங்கடி, என் போனை வேற வாங்கி வச்சுட்டாங்கடி, போனை வாங்க நாளைக்கு வர சொல்லியிருக்காங்கன்ட்டு. அன்னைக்கு போனா ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் சரக்கு சாப்பிட்டுட்டாரு போடான்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. நீ நிதானமா இருக்கிறப்ப வர சொல்லிட்டாங்க.
போலீஸ்க்கு எப்படி சார் அடிக்கிறது?
மறுநாள் நானும் அவரும் போனேன்.
உடம்பு பூரா காயம்தான், உடம்பு பூரா அவனுக்கு காயம்தான்.
மறுநாள் நானும் அவரும் போனோம் சார். போனதுக்கு நீ எதுக்குமா வந்த, உன்னை யார் வர சொன்னா, செல்ல கொடுக்கணும் நாங்க கொடுப்போம்ல, நீ எதுக்கு வர, அப்படியா இப்படியான்னு சொல்லி மிரட்டினாங்க.
மிரட்டி மிரட்டி அவங்க மிரட்டி மிரட்டி போலீஸ்.
மிரட்டி என் கையில 50 ரூபாய்க்கு ஆட்டாக்கு 50 ரூபாய் கொடுத்துட்டு நீ போமா, அவனை நாங்க 10 மணிக்கு மேலதான் அமுச்சு விடுவோம். எத்தனை மணிக்கு சார்? நாங்க 2 மணிக்கு போறோம், அவனை நாங்க 10 மணிக்கு மேலதான் அமுச்சு விடுவோம், நீ வீட்டுக்கு போமான்ட்டு என் கையில 50 ரூபா சார். என்கிட்ட ஆட்டோ கூட காசு இல்லை, அவர் வந்தா தான் நான் போக முடியும், நாங்க 2 பேரும் தான் நாங்க நடந்து கூட போயிடுறோம் சார், ஆட்டோ கூட காசு இல்லை சார். நீ போமான்ட்டு ஒரு சார் தந்து என் கையில 50 ரூபாய் கொடுத்து நீ போமான்னு சொல்லி என்னை அமுச்சு விட்டாங்க.
அந்த 50 ரூபா கொடுத்தவரையில வர சொல்லு.
அடிச்சு அதான் அடிச்சு அமுச்சு விட்டாங்க சார். அமுச்சு விட்டு அன்னைக்கும் சரி சார், கரெக்டா 5 மணிக்கு வந்தாரு. 5 மணிக்கு வந்து இந்த 2 முட்டியிலேயே அடிச்சு காலையிலேயே அடிச்சு நடக்க முடியல. எங்க மச்சான் தான் போன் அடிச்சு, எங்க மச்சானை போன் அடிச்சு அவர் தான் போய் கூட்டிட்டு வந்தாரு.
நடக்க முடியாம என் வீட்டுக்காரர் நம்பருக்கு போன் பண்ணி என் வீட்டுக்காரர் போய் வண்டியில வச்சு கூட்டு வந்தாரு.
நேத்து பரிசோதனைக்கு போயோட பாக்குறேன்.
அது செல்லுனா செல்ல கொடுக்கணும்ல சார், எதுக்கு சார் அடிக்கிறாங்க?
இந்த உள்ளார கட்டி போட்டு அடிச்சிருக்காங்க சார்.
அடிக்க என்ன சார் காரணம்? அப்படி என்ன பண்ணியா?
அந்த மயனை நாங்க வளர்க்க என்ன பாடுபட்டோம் தெரியுமா?
இல்ல வழிப்பறி பண்ணியானா எங்கிட்ட சொல்லு, கேஸ் போட முடியும்ல?
கையும் காலும் புடி புடிச்சு நிறுவி அவன்
நீ கேஸ் போட முடியும்ல?
அப்பதான் பாத்துட்டு என் மயனை அடிச்சா கொண்டுட்டான்னு சொல்றேன்.
கமிஷனர் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போறப்ப நீ கேஸ போட்டு உள்ள தள்ள வேண்டியதானே? அவன் என்ன பண்ணாலும் நீ கேஸ போட்டு ரிமாண்ட் பண்ணு, அவன் பாட்டு உள்ள கிடந்துட்டு வரட்டும்.
10 வருஷம் கழிச்சு கூட வெளியே வரட்டும் சார்.
10 வருஷம் கழிச்சு என் பிள்ளைங்க தப்புனா எனக்கு புருஷனா அடிக்காத சார், அடிச்சு கொல்றதுக்கு
அடிச்சு கொல்றதுக்கு என்ன சார் இருக்கு?
அடிக்கிறதுக்கு என் மகனை அடிக்கிறதுக்கு
என்ன சார் இருக்கு?
சொல்லுங்க,
அடிச்சு கொண்டே விடுறது, அடிச்சே கொன்றது. நாங்களும் பட்டிக்காட்டுல கிடக்குறோம். அதுக்காக எங்களுக்கு ஆள் இல்லைன்னு இவங்க போலீஸ் இந்த நாடகம். போலீஸ் அந்த குடிச்சிட்டு போன போலீஸ் இங்க வரலைன்னா
இதுக்காக இவங்க என்ன
வரணும். என் புருஷனை 2 வாட்டம் கூட்டு போய் கமிஷனர் என்ன காரணம்?
அடிச்சதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்?
அடுத்தவன் பேரை சொல்லி அடிச்சிருக்காரு.
அப்ப நீ காசு வாங்குனீங்களா?
எதுக்குடா நீ அவன்கிட்ட போவையா? நீ அவன்கிட்ட போவையா?
அப்ப காசு வாங்கி நீங்க அடிச்சிருக்கீங்க.
எங்களுக்கும் பக்கத்து கடைக்கும் பிரச்சனை சார்.
காசு வாங்கி தான் சார் அடிச்சு கொண்டாங்க. கட்ட பஞ்சாயத்து மாதிரி உள்ள நுழைஞ்சு இவங்க காசு வாங்கி தான் சார் அடிச்சு கொண்டாங்க.
இரு ஒரு நிமிஷம். ஆமா சார், அடிச்சு கொண்டாங்க.
காசு வாங்கி தான் சார் அடிச்சு கொண்டாங்க.
ஸ்பெஷல் டீம்ல இருக்கிறவர் வரணும்.
சரிங்க சார். சார் வழிப்பறி பண்ணியான்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த கேஸ மாத்தணும்.
வழிப்பறி பண்ணா நீங்க வந்து கையோட புடிச்சீங்களா? சரி, அப்படியே நீங்க புடிச்சிருந்தாலும் சட்டப்படி தானே போகணும். நீங்க வீட்டுல இருக்க பையனை தான் கூட்டிட்டு போய் வச்சிருந்திருக்காங்க. அடிச்சு கொள்ள இவங்களுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? சட்டப்படி என்ன நடவடிக்கை இவங்க அதை தானே எடுக்கணும். அதை விட்டுட்டு இவங்க எதுக்கு அடிச்சு கொள்றாங்க? நாங்க இப்ப இவங்க பெத்து வளர்த்து நாங்க இத்தனை வருஷம் நாங்க இது பண்ணி இவங்க அடிச்சு கொள்றதுக்கு தான் நாங்க இப்ப பெத்து வச்சிருக்காங்களா? அப்ப இதே மாதிரி இவங்க பிள்ளைய அப்படி அடிச்சு கொண்டா இவங்க விட்டுருவாங்களா? இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன இது? அதாவது புதிய தலைமுறையில வந்து எடுத்தாங்க சார் செய்தி. நாங்க 2 நாள் போராட்டம் பண்ணோம். நாங்க பண்ணதோ நாங்க பேசுனதோ வச்சதோ எதுவுமே வெளி வரல. அவங்களுக்கு கூறியது என்ன? இந்த மாதிரி வந்து வழிப்பறி பண்ணியா நாங்க புடிச்சு கொண்டு போய் உள்ள போட்டோம். திடீர்னு வந்து ஒண்ணுல வந்து பிக்ஸ் வந்துருச்சு, ஒண்ணுல வந்து மூளை காய்ச்சல், ஒண்ணுல வந்து வயிறு வலி, ஒண்ணுல வந்து மஞ்சக்காமாலை, எத்தனை எல்லாமே அப்ப மொத்தமா சேர்ந்து வந்துச்சா? இவங்க தான் சார் அடிச்சுதான் சார் கொண்டாங்க. இவங்க
2ஆம் தேதி கூட்டிட்டு வராங்க, 4ஆம் தேதி செத்து போயிட்டியா? 2 நாள் எல்லாமே வந்துருச்சா சார்?
இந்த பிள்ளை முத நாள் 6 மணி 5 மணி வரைக்கும் கூட தான் சார் இருக்கு.
சொல்லுங்க. அதான் 2 நாள் எல்லாமே வந்துருச்சா?
இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில விடிய காலை இறந்து போயிட்டே அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? நானாலும் நாங்க பண்ணுவோம், நாங்க வாங்க மாட்டோம்.
கொஞ்சம் இருங்கம்மா.
காவல்துறையினுடைய அத்துமீறல், விசாரணை என்கிற பெயரில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற காவல் நிலைய சித்திரவதை, இன்றைக்கு நமக்கு அருகிலே இருக்கிற இந்த மருத்துவமனைக்கு அருகிலே இருக்கிற மதிச்சயம் காவல் நிலையம், ஒரு இளம் இளைஞன் தளபதி கார்த்திக் என்கிற பெயரில் யாகப்பா நகரிலே குடியிருக்கக்கூடிய, தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு வழக்கை அழைத்து செல்வது, அழைத்து போன காவலர்கள் எவனாக இருந்தாலும் சித்திரவதை செய்வது, அடிப்பது, காலை கையை ஒடிப்பது, ரத்தத்தோடு வீட்டுக்கு அனுப்புவது என்கிற செயல்பாட்டை கொண்டிருக்கிறார்கள். ரிமாண்ட் செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு போய் சேர்க்க நிலையிலே சிறைச்சாலை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு கார்த்திக்கினுடைய உடல்நிலை மிக மோசமாக இருந்திருக்கிறது. அப்படி என்றால் யார் இதற்கு காரணம் என்கிற கேள்வி இருக்கிறது. சிறை நிர்வாகம் கிடையாது. சிறை நிர்வாகம் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. உடனே மருத்துவமனைக்கு கொண்டு வரணும்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவர் இறந்து விட்டார். இது சம்பந்தமான செய்திகள் காவல்துறை சார்பிலே தினசரிக்கு கொடுக்கப்பட்டதிலே ஒரு தினசரியிலே மஞ்சள் காமாலை, நெஞ்சு வலி, அவருக்கு வேறு ஏதாவது தாக்குதல் என வேறு வேறு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரே காரணம் காவல்துறையினுடைய சித்திரவதை, தாக்குதல், அடி, அதனுடைய விளைவாகத்தான் இந்த இளைஞன் கார்த்திக் இறந்திருக்கிறார் என்பது மிக வெளிப்படையாக தெரிகிறது. மாவட்ட காவல்துறை நிர்வாகமும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி, இந்த பிரச்சனையிலே உடனடியாக தலையிட்டு மூன்றாவது நாளாக இன்றைக்கு தொடர்கிறது. அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னும் குடும்பத்திற்கு வழங்கப்படவில்லை. ஆடியோ விசாரணை நடந்திருக்கிறது. இதை தாண்டி தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனைகளை சம்பந்தப்பட்டிருக்கிற இன்ஸ்பெக்டர் சேதுமணி மாதவன் கைது செய்யப்பட வேண்டும். அவரோடு இவரை இழுத்து சென்ற காவலர்கள் 7 பேர், அந்த 7 பேரும் கைது செய்யப்பட வேண்டும், விசாரணைக்குட்படுத்தப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி சார்பாகவும் காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தினுடைய செயலாளர் என்கிற முறையிலும் கேட்டுக்கொள்வது, அந்த குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும், அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இது போன்ற காவல் நிலைய படுகொலைகள், தாக்குதல்கள் நடக்கக்கூடாது என்பதிலே தமிழ்நாடு அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாவட்ட காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன்.
காவல்துறையுடைய அராஜகம் என்பது, அராஜகம் என்று சொன்னால் விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்று அவரை அடித்து லாக்கப்பில் சித்திரவதை செய்து அவரை படுகொலை செய்வது என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. நீங்க சாத்தான்குளத்திலே ஜெயராஜ் பென்னிக்ஸ், ராமநாதபுரத்திலே மணிகண்டன், நம்மளும் தொடர்ச்சி ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். இங்கே பொறுத்தளவில் நம்முடைய தளபதி கார்த்திகை பொறுத்தளவுல தேர்தல் வந்துருச்சு, நாங்க 1 டன் போடணும், இதெல்லாம் ஒரு சம்பிரதாய இயந்திரத்தனமா காவல்துறை செயல்படுது. இந்த இயந்திரத்தனத்தை முதலில் போக்கணும். சாதாரண அப்ராணி சப்ராணி, இந்த பிள்ளை 3 நாளா சாப்பிடல, 1 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தை, ஒன்னும் பெட்ரோலை ஊற்றி சாகிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, ஏன் இதெல்லாம் வந்து காவல்துறை உண்மையான உளவுத்துறை சரியான விசாரிச்சு சொல்ல மாட்டீங்களா? நான் தமிழ்நாடுடைய காவல்துறை கையில் வச்சக்கூடிய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு தான் நான் நேரடியாக அதை கொண்டு வர விரும்புறேன். இங்க 2 அமைச்சர் இருக்காங்க, 3 நாளா இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஊடகம் என்ன செய்து காவல்துறை கொடுக்கக்கூடிய பொய்யான தகவலை ஊடகத்துல போடுறீங்க. ஊடக தர்மம் வேணாமா?
எப்படி இறந்தா, எப்படி கூட்டு போனா, என்ன நடந்துச்சுன்னு கூட அவங்க கேட்க வேண்டாமா? மஞ்ச காமால நான் என்ன கேட்கிறேன், மஞ்ச காமால, வயிற்று வலி, தலைவலி, வயிற்றுவலின்னு சொல்றீங்கள, ரிமாண்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க ஜிஹெச் தானே செக் பண்ணிருப்பீங்க.
ஆதார் கூட
அப்ப ஏன் சொல்லல? சிறை ஏற்றுக்கொள்ளவில்லை, இங்கேயே வச்சிருக்கீங்க அரசு மருத்துவமனையில. அப்பயாவது வீட்டுக்கு தகவல் சொல்லிருக்கலாம்ல. இறந்ததுக்கு பின்னாடி நீங்க தகவல் சொல்றீங்க. அது மட்டும் இல்ல, இவ என்ன அவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டா? மதுரையில வந்து இந்த தளபதி கார்த்திகை கூட கொலைகாரர் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா தெரியாதா?
ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க?
ரிப்போர்ட்ல வந்து இன்னும் அதனுடைய மருத்துவ இது உடற்கூறாய்வு அறிக்கை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அறிக்கை வந்துடும். வந்ததுக்கு பின்னாடி இது மோசமான நடவடிக்கை. காவல்துறைக்கு மனிதாபிமானம் வேணும். இயந்திரத்தனமா செயல்படக்கூடாது. மருத்துவர்களா இருந்தாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, ஒரு மிஷினரியா செயல்படக்கூடாது. இந்த பாவத்துக்கெல்லாம் எங்க போய் அலைய போறீங்க? நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, தேர்தல் வந்துருச்சு, 1 டன் போடுறீங்க. வழக்கு இருக்குன்றக்கா நீங்க 1 டன் போடுவீங்களா? அப்படி பார்த்தா எல்லா பேர் மேலையும் போடணும், எல்லா அரசியல் கட்சி தலைவர் மேலையும் போடணும். இவன் என்ன பண்ணிட்டான்? ஒரு இளநீ கடையில போய் வழிப்பறி பண்ணான்னு சொல்றீங்க. இளநீ கடைக்காரன் நாங்க விசாரிச்சுட்டான், அப்படி ஆளே தெரியலன்றான். இது நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது காவல்துறைக்கு என்ன ஆகும்? நீதிமன்றத்துக்கு நாங்க சொல்லுவோம். இப்ப நம்முடைய நீதியரசர் இதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சுயமோட்டாவா மதுரை உயர்நீதிமன்ற கிளை எடுக்கணுன்றத மாண்பு நீதியரசர் கவனத்துக்கு கொண்டு வர உடனடியாக செய்ய வேண்டியது உடற்கூறாய்வு அறிக்கையை நீங்க வெளிக்கொண்டு வரணும், பகிரங்கமா வெளிப்படுத்தணும், உங்க கையில கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, இவங்களுக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டதுக்கு காரணம் காவல்துறை அதிகாரி பேரில் எழுதி வச்சிருக்காங்க. இந்த பொண்ணு சொல்றாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி மதிச்சு என் காவல் நிலையத்துல கூட்டு போய் அடி அடி அடிச்சு துவைச்சு, உனக்கு அடிக்கிறதுக்கு யார் உரிமை கொடுத்தா போலீஸுக்கு? மினிமம் போர்ஸ் பயன்படுத்தலாம், அவ்வளவுதான். யார வேணாலும் அடிச்சு கொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. இதெல்லாம் சர்வதிகார நாடா? இங்கே சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு நேர்மையான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏழை அழுத கண்ணீர், அண்ணா சொன்னது மாதிரி ஏழை அழுத கண்ணீர் கனலாக மாறும். அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிடுங்க. தலையிட்டு இந்த காவல்துறையின் பெயரால் காட்டு மிராண்டித்தனமாக செயல்படுகிற, அராஜகமாக செயல்படுகிற அந்த காவல்துறை அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை வேண்டும். இல்லாட்டி உங்க வாங்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் இந்த பிள்ளை எரிச்சிடும், தற்கொலை பண்ணிடுறாங்க, மாற்றம் இல்ல. யார் தடுத்தாலும் தற்கொலைக்கு தயாரா இருக்கு. அதனால உடனடியாக நடவடிக்கை எடுங்க. காவல்துறை அதிகாரி மீது உடனே நடவடிக்கை தேவை. உடனடியாக அரசு நிவாரணமாக 10 லட்ச ரூபாய் அந்த பிள்ளைக்கு உடனே கொடுக்கணும். அரசு வேலை வாங்கி தரணும். ஒரு அவங்க வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும். இந்த 3 பால் வாங்க கூட காசு இல்லைன்றது உடனடியாக 10 லட்சம் 50 லட்சம் வேண்டும். இதான் கோரிக்கை. யார் இறந்தாலும் உங்களுக்காக குரல் கொடுப்போம். இது வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய விசாரணையில் நம்முடைய வழக்கறிஞர் ஹென்றி டிஃபனுடைய தலைமையிலான மனித உரிமை ஆணையம் விசாரிச்ச அளவுல முழுக்க முழுக்க காவல்துறைய அராஜகம், காவல்துறை அடித்து கொலை செய்திருக்கிறதாக தான் குற்றச்சாட்டை பகிரங்கமா வைக்கிறேன். கண்டிக்கத்தக்கது. உடனடி நடவடிக்கை தேவை. இல்லை என்றால் தேர்தல் நேரத்தில் விளைவு மோசமாக இருக்கும். அவங்க விட மாட்டாங்க. கண்டிக்கிறேன்.